அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்தி சொந்தலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் வரலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னீர் ராசிக்கும் பூரண சுபராகிய குரு பகவான் இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் ஒரு மணி அளவில் கால காலச்சக்கரத்தின் முதல் வீடான ராசியிலிருந்து நமக்கு ராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த பயிற்சியால் பன்னிர ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான பலன்களை வந்து நம்ம தெளிவான பலன்களாக துல்லியமான பதிவுகளாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்கள் நீங்கள் இந்த ஒரு வருடத்தை வந்து சிறப்பாக திட்டமிட்டு கொள்ளலாம் குருவானவர் காலச்சக்கரத்தின் தனஸ்தானத்துக்கு வந்து தனகுருவாக குருவாக பயிற்சி அடைகிறார் அதனால் பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த பணத்தை நம்ம அந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் எந்தெந்த ராசிகளுக்கு வந்து பணமழையாக இருக்க போகுது யாரெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணணும் இல்லை யார் யாருக்கெல்லாம் வந்து சுப நிகழ்வுகள் நடக்கப் போகுது இல்லை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகுது என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம் பெரும்பாலும் குரு வந்து நம்மளுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை செய்வார்னு நம்ம சொல்லலாம் குறிப்பாக ஐந்து ஒன்பது பதினொன்று அவருக்கு ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்லாம் அதே போல் மகரத்திற்கும் துலாத்திற்கும் அவர் வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் வரும்போது கூட அவ்வளோ வந்து ஒரு ரொம்ப தொந்தரவு செய்ய மாட்டார் ஏன்னா குரு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சுபராக செயல்பட மாட்டார் என்ற ஒரு விதியும் இருக்குது அப்படி இருந்தாலும் நம்ம மற்ற கிரகங்களின் பயிற்சியை கொண்டும் வந்து நம்ம பழங்களை வந்து சிறப்பாக கணித்துருவோம் அப்படி இந்த வருடம் குரு பயிற்சியானது உங்களுக்கு வந்து எப்படி செயல்படப்போகுது ஏன்னா குரு வந்து ஒரு பாவத்தை தொடர்பு கூட்டும்போது தான் அங்கே அந்த செயல் வந்து பூரணம் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனியும் வந்திருக்கிறாரு சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் ஒரு பாவத்தில் வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அந்த பாவம் வந்து இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த இடத்த வந்து கனெக்ட் பண்ணுது அப்படின்னும்பொழுது அதற்கு இருக்க பழங்கள் கண்டிப்பாக உடனடி நடந்தேறுகின்ற ஒரு கூற்றம் இருக்குது அதனால் இந்த பதிவினை வந்து முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் ஆன்மீக வழிபாடுகளையும் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் பதிவினை வந்து முழுமையாக கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும் நீண்ட பதிவாக இருக்கிறதுனால அதனால் பதிவினை முழுமையாக கேட்டு உங்கள் வாழ்நாளை சிறப்பாக வியூகம் அமைத்து அதிகப்படியான பலனை பெற்றுக்கொள்ளலாம் கடகராசி கடகலகணத்திற்கான பலன்களை காணாம இந்த குரு பயிற்சி எப்படி வந்து கடகராசிக்கு சிறப்பான பலன்கள் தரப்போகுது அப்படின்றவங்களுக்கு சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்து கொண்டு வந்தவங்களுக்குலாம் இப்போ வந்து ஒரு பெரிய ரிலீஃப்னு சொல்லலாம் குரு குரு வந்து சாதாரணமாக ஐந்து ஒன்பது பதினொன்று என்ற இடங்களில் வரும்பொழுது முழுமையாக நன்மையை செய்வார் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு ஆறு ஒன்பதுக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றுக்கு வந்தாலும் நன்மையே செய்ய போகிறார் அங்கே பாக்கிய அதிபதி அவர் லாபத்துக்கு வந்து பொழுது இன்னும் கூடுதல் நன்மையே அப்படின்னு வந்து சொல்லலாம் கடகராசிக்கு இது வரைக்கும் தொழில் இருந்த அனைத்து விதமான தடைக்கற்களையும் உடைத்து படிக்கற்களாக மாற்றி தருவார் ஆமாம் எட்டாம் இடத்தில் சனி வழி வேதனையை தந்து இருந்தாலும் அங்கே எட்டாம் இடத்தில் எட்டாம் அதிபதி ஆட்சி அப்போ ஒரு பிரச்சனையை கொடுத்த சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை இந்த குரு பயிற்சியால் தரவிருக்கிறார் சனி கொடுத்த ரணத்துக்கெல்லாம் இப்போ குரு வந்து மருந்து போட போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் மூன்று என்ற முயற்சி ஸ்தானத்தில் கேதி இருந்து தடைபடுத்திக் கொண்டிருக்கின்ற அனைத்து தடை கற்களை நீக்கப் போகிறார் குருவருடைய சிறப்பு பார்வையான ஐந்தாம் பார்வை உங்கள் எண்ணங்கள் லட்சியங்கள் அபிலாசைகள் உங்களுடைய கொள்கைகள் நீங்கள் போட்ட வியூகங்கள் எல்லாம் நினச்சது நினச்ச பாரியே நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம் என்னென்ன நினைக்கிறீங்களோ நினச்சது நினைக்காது இதெல்லாமே நடக்கப் போகுது அதே போல் உதவி இவங்ககிட்ட நான் இந்த உதவியை எதிர்பார்த்தேன் அப்படின்னு காத்திருந்தாலும் கேட்காத இடத்தில் கேட்ட இடத்துல கேட்காத இடத்துல எவ்வகையும் உதவிகள் கிடைத்து உங்கள் லட்சிய பாதையில் நீங்கள் வெற்றி கொடி நாட்டுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லாத்துக்குமே இப்போ வந்து தயாராக இருக்கக்கூடிய காலம் ஒரு சோம்பி போய் ஒரு மூலையில் உட்கார்ல அப்படி சுணக்கமாக இருந்தால் கூட இந்த காலகட்டம் அந்த மூன்று என்ற கர்மாவின் கர்மாஸ்தானத்தை வந்து குருவின் சிறப்பு பார்வை ஐந்தாம் பார்வை பார்க்கறதுனால உங்களுடைய அபிரமிதமான ஒரு முயற்சியும் செயல்பாடுகளும் தீவிரமான உழைப்பும் உங்கள் வெற்றி ஏற வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் இருந்த அந்த நிலைகள்லாம் நீங்கி நல்ல தெளிவான ஒரு வந்து படிப்பு வந்து இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு படிப்பில் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி அது மருத்துவத்துறையாக துறையாக இருந்தாலும் சரி அது எந்த துறையாக இருந்தாலும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்குது இது வரைக்கும் எனக்கு கேது உட்காந்து ஒரு ஹேண்ட் ரைட்டிங் கூட எனக்கு சரியாக வரலன்றவங்களுக்குலாம் இப்போ ஒரு ஹேண்ட் ரைட்டிங்கில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் செய்து அதன் மூலம் வந்து ஒரு சிறப்பான ஒரு மதிப்பெண்கள் அறுபது மார்க் எடுக்கணும்னு நினச்சா கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை தொண்ணூறு மார்க் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வெளிநாட்டு கல்வி உயர்கல்விகளில் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு நல்ல ஒரு இது வரைக்கும் ஒரு பிஹெச்டி ஆராய்ச்சி கல்வி இதெல்லாம் வந்து பண்ணி கொண்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதற்கெல்லாம் முடிச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட்ஸ் வாங்குவது எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்துக்கான ஒரு சிறப்பான திட்டங்கள் கல்வியில் இது வரைக்கும் சோம்பேறியாக இருந்தவங்க கூட ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து செயல்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பெண்களுக்கு கேட்கவே வேண்டாம் குடும்பத்தில் இருந்த அந்த மன உளைச்சல் மன அழுத்தம் இதெல்லாம் நீங்கி இப்போ வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் குடும்ப உறவுகளுக்கிட்ட இருந்த பிணக்குகள்லாம் இப்போ நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கணவன் மனைவி உடல்நிலையில் இருந்த அந்த குறைபாடுகள் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு நிலை ஏற்படும் ஒரு இணக்கம் ஏற்படும் இது வரைக்கும் ஒரு பூசலாக இருந்தது சண்டையாக இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நல்ல ஒரு மன இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் ஆடையாபனம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் தங்கத்தில் முதலீடு செய்வது நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த எந்த ஒரு பொருளுமே அந்த பிராண்டடாக வாங்கக்கூடிய சூழல்கள்லாம் இப்போ இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்பத்து சுப நிகழ்ச்சிகள் சுப வார்த்தைகள் அதில் போய் வந்து நீங்கள் கலந்து கொள்வது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இது வரைக்கும் வியாபாரிகள் வந்து தொழில் உயர்ச்சிக்காக ஒரு வங்கிகளில் கடன்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதெல்லாம் முற்றிலும் அடைக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் இருக்கக்கூடிய நேர்முக மறைமுக எதிரிகள் அனைவரையும் கண்டு எப்படி நம்ம கையாகணும் இதுவரைக்கும் வந்து தேவையில்லாத பலி ஆளாகணும் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாமே கூட அதிலிருந்து எப்படி வந்து ரிலீஃப் ஆகிறது நம்ம எப்படி அதை மேம்படுத்துவது இல்லை அந்த இடங்கள்ல இருந்து நம்ம எப்படி நெளிவு சுழிவாக வருவது என்பதெல்லாம் வந்து இப்ப நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம் விவசாயத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இப்போ நீர்வளமும் நிலவளமும் பெருக செய்வீங்க உங்கள் நிலத்தில் விளையும் பொருட்கள் வந்து ரொம்ப ஒரு நல்ல மகசூல் நல்லா இருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து அதன் மூலம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைப்பது பூமிக்கு கீழ்வளையக்கூடிய கிழங்கு வகைகள் இப்போ ஒரு வெங்காயம் கேரட்டு பீட்ரூட்டு வேர்க்கடலை இதனுடைய விளைச்சல்கள்லாம் அதிகரிக்க அதன் மூலம் லாபத்தை சம்பாதிப்பீங்கன்னு சொல்லலாம் உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு டிமாண்ட் ஆகிடும் வாடிக்கையாளர்களிடம் நல்ல வரவேற்பு இதெல்லாம் கிடச்சி அதன் மூலம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு லாபத்தை வந்து அடையக்கூடிய காலகட்டம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து தசாபுத்தி எல்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா இப்ப சொல்லக்கூடிய பலன்களும் வந்து ரொம்ப அதிகப்படியாக மன பயம் வந்து அதே போல ஒரு நிம்மதியற்ற இப்போல்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகும் ஒரு நம்பே நம்பிக்கை ஒரு மனதைரியலாம் அதிகமாக இருக்கும் உங்கள் நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறது எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வந்து ஒரு மதிப்பு மரியாதை உங்கள் ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து குடிகட்டி பரப்புவது உங்களுடைய நீண்ட நாள் கனவெல்லாம் வந்து ஒரு சிறப்பாக நடைபெறுவது அதே போல் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்குது திரைக்கு முன்னால் பின்னால் இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான இது இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப அது ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் கிடைப்பது செல்வ செழிப்பு புது ஒப்பந்தங்கள் ஏற்படுவது உங்கள் புகழ் இங்கெல்லாம் வெளிநாட்டிலையும் உங்கள் புகழ் வந்து சிறப்பாக பரவும் பேப்புகளோட வருமானமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இந்த காலகட்டம் தொழில் ஒரு முன்னேற்றம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் புத்தி சிறப்பு இல்லைன்னா நம்ம அந்த இடத்துலையும் கொஞ்சம் வந்து செய்யக்கூடிய தொழிலை வந்து கொஞ்சம் மன நிறைவோடு செய்யணும் இதுவும் வந்து இங்கே வந்து உங்களுக்கு கோடிட்டு காட்டப்படுகிறது இதை வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் அதே மாதிரி இந்த தொழிலேன்ஸ் தொழில்னு நம்ம சொன்னால் எல்லா விதமான தொழிலையும் சொல்லிடலாம் இயந்திரத்துறையாகட்டும் ஒரு கணினி சார்ந்த துறையாக இருக்கட்டும் அச்சுத்துறையாகட்டும் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் இன்னும் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சு நடத்துகிறோம் அப்படின்னாலும் அதே போல் கடல் கடந்து வேலை செய்பவர்கள் அயல்நாட்டு வேலை அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த பிஆர் பாஸ்போர்ட் விசாரெல்லாம் சிக்கல்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து நீங்கெல்லாம் கிடைப்பது இதெல்லாமே இருக்கும் ஒன்றே ஒன்றுனா நான் திருப்பியும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் கசா மட்டும் சிறப்பு இல்லைன்னா வேலை விஷயங்கள்லையும் பணம் கொடுக்கல் வாங்கல் ஜாமீன் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அதுவும் வந்து இங்கே அறிவுறுத்தப்படுகிறது மற்றபடி அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டிருந்த நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான நேரம் ஒரு நீண்ட காலமாக ஒரு நோயில் வந்து மாட்டிக்கொண்டிருக்கணும்னா அவர்களுக்கும் வந்து ஒரு வேறு ஒரு மருத்துவத்தின் மூலம் ரொம்ப சிறப்பாக வந்து அந்த வைத்தியங்கள் வந்து நமக்கு கிடைப்பது காதல் மலர்ந்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணையனும் பெற்றோருடைய ஆசைகள் கிடைக்கப்பட்டு திருமணம் நடைபெறுவது ஒரு சிலருக்குலாம் புது காதல் உருவாகுது இனம் மனம் மொழி தாண்டி அதே போல் கணவன் மனைவிடையே பிரச்சனைலாம் இருந்தனால் ஒரு சிலருக்கு தீர்ப்பது இல்லை டிவசே போல் நாங்கள் கோக்கு போயிட்டோம் அப்படின்றவங்கெல்லாம் வந்து தசாப்துலாம் சிறப்பாக இருந்தால் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து சேர்ந்துருவது இல்லது பிரிவதற்கு இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த தெளிவான முடிவை எடுப்பது இதெல்லாமே இருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் அவங்க முன்னேற்றங்கள் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்குலாம் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க அந்த சுப நிகழ்வுகள் நடைபெறுவது ஒரு குழந்தை பிறப்போ ஒரு திருமணமோ நீண்ட நாள் தடைப்பட்ட அந்த குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் ஒரு சிலருக்கு இரண்டாவது நடைபெறுவது இதெல்லாம் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு ஒரு வீடுல ஒரு நிலையான சொத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம் பூர்வீக சொத்தில் இருந்த ஐந்தாம் பார்க்க பூர்வீக சொத்தில் இருந்த அந்த பிரச்சனைகளாக நீங்கி குடும்பம் பேசி ஒரு சுமூகமான முடிவு எடுப்பது சகோதர சகோதரர்களிட பிரச்சனை எங்கள் குடும்பத்தில் பங்காளிகள் பிரச்சனை அப்படின்னா ஒரு பெரியவர்கள் மூலம் ஒரு பேச்சுவார்த்தை செய்து அவங்களாம் குடும்பத்தோட ஒன்றாவது இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆக மொத்தத்தில் கடகராசிக்கு இந்த காலகட்டம் அனைத்து விதமான செயல்பாடுகளும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் என்ன சிறப்பு சிறப்புனால் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் அதையும் சொல்லி வச்சுருக்கோம் இல்லையா கூடுதல் கவனத்துடன் எதில் வேலை செய்கிற இடங்கள்லேயும் அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல்லையா அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் குடும்பத்தில் வரைக்கும் இருந்த அந்த மன கசப்புகள்லாம் அதை சம்மந்தமே இல்லாமல் நம்மளை கண்டு வந்து எல்லாம் நகர்ந்து போயிருப்பாங்க அவங்களெலாம் அந்த குதிர்க பேச்சு பேசி நம்மளை பார்க்க முடியும் ஒரு எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்கறத இப்படி இருந்த நிலைகள்லாம் இப்போ வந்து இந்த சனியால் அஷ்டம சனியால் ஏற்பட்ட அனைத்து விதமான தீய விளைவுகளையும் இந்த பதினொன்னில் வரக்கூடிய குரு வந்து நமக்கு அதை மாற்றி தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அதிகப்படியான மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தவங்களுக்கெலாம் இப்போ படிப்படியாக அதுலேருந்து வெளியே வந்து நீங்களும் வந்து திறம்பட செயல்பட்டு உங்கள் வாழ்நாளை வந்து சிறப்பாக்கி கொள்ளக்கூடிய காலங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு அஷ்டம சனியிலையும் ஒரு அதிர்ஷ்டமான பாதையையும் நோக்கி ஒரு ஆரோக்கியமான வாழ்வையும் ஒரு சிறப்பான பொருளாதாரத்தையும் ஒரு சிறப்பான குடும்ப சூழலையும் நீங்கள் வந்து இன் இனி வரும் காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்ப உறவுகளாகட்டும் தேக ஆரோக்கியம் பொருளாதாரமெல்லாம் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து வலுப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் நிறைய ஜீவசமாதி வழிபாடு அதே போல் நிறைய ஏழை எளியவர்களுக்கு வந்து தான தர்மம் பண்ணுவது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் என்ன மாதிரியான ஒரு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியே சந்திரன் தான் அந்த அஷ்டமசனி நடந்து கொண்டிருக்குது இல்லை அவருடைய கர்மா தாஸ்தியாக இருக்குது இல்லை நவகிரகங்களே சிறப்பாக அமையணும் எல்லா விதமான தோஷங்களும் போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா வியாழக்கிழமைகளில் நம்ம திருப்பதி சென்று பாலாஜி அதாவது திருமாலை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வியாழக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே திருப்பதி திருமலையில் வந்து நமக்கு பெருமாள் வந்து அலங்காரம் அந்த அலங்காரம்லாம் எதுவும் இல்லாமல் அணிகலன்கள்லாம் இல்லாமல் அவர் வெறும் வந்து கண்மலை திறந்து நெற்றிய திருமண்ணோடு காட்சியளிப்பார் அப்போ அவருடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கும் அந்த நேரங்களில் போய் நம்ம அதுவும் பதினொன்று டு பன்னெண்டு சந்திர ஓரையிலேயே சென்று நம்ம வெங்கடாஜலபதியை நம்ம வணங்கி விட்டு வரும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த கர்மாவையெல்லாம் தீர்த்து அந்த நேரத்தில் அவர் வந்து நம்மளை கண்திறந்து பார்ப்பதாக ஐதீகம் அந்த நேத்திர தரிசனத்தை எப்போதெல்லாம் இயன்றபோதெல்லாம் வியாழக்கிழமை இந்த குரு பேர் செய்து போய் சென்று விட்டு வழிபட்டு வரும்போதும் இல்லை வாழ்நாள் முழுவதும் எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வியாழக்கிழமை போய் இந்த நேத்திர தரிசனத்தை குறிப்பாக சந்திர ஓரையில் செய்துவிட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபிரமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வாய்ப்பு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நமக்கு கடகராசி அன்பர்களுக்கு அனைத்து வகையுமே ஒரு தொழிலாக இருந்தாலும் ஒரு உறவுகளாக இருந்தாலும் ஒரு திருமணம் சார்ந்த விஷயம் வழக்குகளின் வெற்றி அப்படின்னு சொல்லியாச்சு இது வரைக்கும் வழக்குகள் போய்கிட்டு இருந்தது அந்த வழக்குலேருந்து நாங்கள் ரிலீவ் ஆக முடியுமா அப்படின்னா பதினொன்று தான் முழுமையான லாபத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியாச்சு ஆறு போய் பதினொன்றில் உட்காந்துருச்சுன்னா எப்படி இவனை எதிரின்னு நினச்சேன் இவன் வந்து எனக்கு வந்து நண்பனாக இருக்கிறான் அப்படின்னு எதிரியாக நினைத்தவர்கள் கூட இப்போ வந்து நண்பனாக மாறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம் எந்த விதமான வழக்குகளும் இப்பொழுது வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்னு வந்து சொன்னால் அது மிக கிடையாது கடகம் இனிவரும் காலகட்டங்கள் கனிவான காலம் அது மட்டும் இல்லை ரொம்ப அருமையான அற்புதமான காலகட்டம் ஏழரை சனியில் ஒரு மூச்சு விடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு இன் இன்னும் எங்களுக்கு வந்து தசா புதிலாம் சிறப்பாக இருக்குது இதை சொல்லியிருக்கின்ற பழங்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்காக இருக்கும் இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார்கர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கு இல்லை பொருளாதார முன்னேற்றத்துக்காக தான் இந்த குரு வந்து சிறப்பாக செயல்பட போகிறாரா அந்த குரு குடும்ப உறவுகள் பிரச்சனை தீர்க்க போகிறாரா பொருளாதாரமாக தேகாலயத்திலலாம் வந்து முன்னிறுத்த போகிறாரா என்பதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் எப்போயும் குருனாலே ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் வயதானவர்கள் குருமார்கள் அம்மா நல்லா இருக்கும்னு நினைக்கிற வெல்விஷர் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இயலாத நிலையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம முயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம் அது உடல் உழைப்பாக இருக்கட்டும் இல்லை நமக்கு வந்து ஒரு ஆடை அன்னதானம் இல்லை நமக்கு அவங்களுக்கு என்னவோ அவங்க சூழ்நிலையை பார்த்து நம்ம உதவி செய்யும்பொழுது இறைவன் நம்மளுக்கு ஓடோடி வந்து கருணை செய்வார் நிறைய அன்னதானம் வழங்குங்க இப்போ வரக்கூடிய காலங்கள்லாம் நமக்கு வெயில் காலம் தான் நீர்மோறு அதே போல் பால் பௌர்ணமிங்களில் வழங்கும் பொழுது இல்லை அரிசியை அன்னதானமாக வழங்கும்போதுலாம் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களே நடைபெறும் கடகராசி லக்கணக்கார நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் எந்த துறையில் இருப்பவர்களுக்குமே உங்கள் துறையில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படும் இனி வரும் காலங்களில் தான் அது மிகையே கிடையாது பன்னிர ராசிகளுக்கும் தனித்தனியாக வந்து குருவுக்கான பரிகாரங்கள் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு பொதுவான பரிகாரம் பன்னிர ராசிகளுக்கும் இந்த குருவுக்கு நம்ம என்னமா பண்ணலாம் குருவை வந்து நம்ம சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னா குருவாகவே அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய வள்ளல் முருகப்பெருமான் தான் திருச்செந்தூரில் வந்து அவர் வ குரு வந்து வழிபட்ட தலம் திருச்செந்தூரில் வந்து நவகிரகஸ்தலமே இருக்காது ஏன்னா திருச்செந்தூரில் நம்ம வளர வழிபடும்பொழுது நம்ம போகும்போது இறங்கி போவோம் அது வந்து கொஞ்சம் கீழே இருக்கும் அதே போல் வரும்பொழுது நம்ம மேலே ஏற்றத்தில் ஏறி வரா மாதிரி இருக்கும் அதனால் நம்ம தான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருந்து நம்ம ஒரு பிரச்சனைகளில் இருந்து ஐயனை பார்க்க சென்றாலும் நம்ம வரும்பொழுது நமக்கு ஏற்றமான சிறப்பான வாழ்வை அவர் நிச்சயம் தந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம் பத்ரை பத்ரைக்கரணம் வரக்கூடிய நாட்களில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா என்னால் நான் வந்து என் வாழ்வில் நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து எண்ணி கவலைப்பட்டு கொண்டு இருப்பீங்க அவங்களெலாம் வந்து பத்ரைக்கரணமாக அன்று திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுதும் இல்லை வியாழக்கிழமைகளில் குருவோர கால ஆறு டு ஏழு மதியம் ஒன்று டு ரெண்டு இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரங்கள்லையும் ஐயனை வழிபடும் பொழுது அங்கே வந்து சண்முகநாதராக நம்முடைய ஜெயந்திநாதனாக செந்தில் ஆண்டவனாக நம்மளுக்கு சீரும் சிறப்புமாக ஐயன் வந்து அருள்தர காத்திருக்கிறார் வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய அவரை அங்கே வணங்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாசு திருவிழாவில் அவர் பச்சை சாத்தி வெள்ளை சாத்தி சிகப்பு சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு குரு பிரம்மா விஷ்ணு அப்படின்னு நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பகவானை வந்து நம்ம வருடத்தில் ஒரு தட போய் அங்கே இருக்கிற வங்கக்கடல் அது பேர் வந்து அந்த தீர்த்தத்துக்கு பேர் பதனாரம்ப தீர்த்தம்னு பேர் அந்த தீர்த்தத்தில் குளித்துட்டு அதுக்கப்புறம் கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அப்படிமிதமான பலன்களை பெறலாம் அங்கே இருக்கிற ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற அன்னதானம் செய்யுங்க இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு செருப்போ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ கொடையோ எதை வேண்டுமானாலும் வாங்கி கொடுத்தாலும் இறைவன் வந்து நம்மளுக்கு கர்மாவனைகளை தீர்த்து நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி குருன்னாலே குழந்தைகள் தான் அர்த்தம் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எந்த குழந்தைக்குமே உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக மனம் வந்து செய்யுங்க நம்ம சொந்தக்காரங்களில் இருக்க குழந்தைக்கே செஞ்சிடக்கூடாது அவங்க வறுமையில் இருந்தால் தாராளமாக செய்யலாம் அப்படி இல்லை நடைப்பாதையோரம் நமக்கு சாலையோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இல்லை தாய் தகப்பல் இல்லாமல் கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகள் அவங்க படிப்புக்கான உதவியோ இல்லை உணவோ ஆடையோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக கொடுக்கும்பொழுது குரு வந்து பிரீத்தி அடைந்து நமக்கு அதுதான் சாத்விக பரிகாரம் தான் இறைவனையும் நேரடியாக சென்றடையும் சென் இறைவன் வந்து நமக்கு அதிகப்படியான பயன்களை தந்துடுவார் நமக்கு என்ன நம்மளால் இயன்றதோ கடன் வாங்கிலாம் இங்கே வந்து கடவுள் செய்யணும்னு சொல்லவே இல்லை என்றதை தாராளமாக கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாகவே வேலை செய்யும் அதே போல் பசுமாட்டுக்கு தேவையான நம்ம தானங்களை பொழுது அதே போல் யானைக்கு உணவு வாங்கி தரும் பொழுது நமக்கு குரு சிறப்பாக பலன் நம் வாழ்வு முன்னேறுவதற்கு ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக அவருடைய பலன்கள் தான் கை மேலே இருக்கும் அவர் வந்து நம்மளுக்கு ந அவர் சரியில்லாத அமைப்பாக இருந்தால் நமக்கு புத்தியை தான் புகட்டுவார் குரு என்ன பண்ணுவார் சில ஒரு நார்மலாக நம்மளுடைய ஆசிரியர் என்ன பண்ணுவார் ஒரு மாணவன் நல்லா வரணும்னு தான் அவர் வந்து கண்டிப்போடு நடந்துக்குவார் அப்ப குரு வந்து ஒரு நம்மள கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அங்க வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு பாடத்தை போட்டுக்கிறார் அப்படின்னு நினைக்கணும் அதே போல் நம்ம குருமார்கள் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவங்களோ இல்லை நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும் இவங்களால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நினைச்சிருக்குறோம் இல்லையா அவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம இயன்ற உதவிகளை அவங்கள திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணும்பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார் அதனால் பன்னீர் ராசிக்காரர்களும் சொல்லியிருக்கின்ற யாரால எதை வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்நாளை பலமாக்கிக் கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்கும் புறம்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் சுமுகூர்த்த நாற்கள் குறித்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் இறைவன் அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்